வணக்கம். இந்த வீடியோவில் பஞ்சாயத்து ராஜுக்காக போடப்பட்ட முக்கியமான குழுக்கள் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பல்வந்த்ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த இவங்களோட பரிந்துரை என்னன்னா மூன்றடுக்கு முறை. நெக்ஸ்ட் அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு. இவங்களோட பரிந்துரை என்னன்னா இரண்டடுக்கு முறை பற்றினது. அடுத்தது ஹனுமந்த் ராவ் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் அந்த இதையை வந்து வேறில்லாத புட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் எல் எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. அரசியலமைப்பு அங்கீகாரம் பெற்று தந்தது இந்த எல் எம் சிங்வி குழு தான். அடுத்தது பி கே துங்கன் கமிட்டி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு இது பண்ணலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இன்னொரு குழு என்னன்னா காட்கில் குழு. நெக்ஸ்ட்டு ஹர்பால் சிங் கர்ரா கமிட்டி, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதுதான் பஞ்சாயத்து ராஜுக்காக போடப்பட்ட முக்கியமான குழுக்கள். இதுல ரொம்ப முக்கியமானது எது எதுனா பல்வந்த்ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, ஜி வி கே ராவ் குழு, எல் எம் சிங்வி குழு. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழு என்ன சொன்னாங்கன்னா மூன்றடுக்கு முறை, அசோக் மேத்தா குழு இரண்டடுக்கு முறை, ஜி வி கே ராவ் குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை என்னன்னு சொன்னாங்கன்னா வேறில்லாத புட்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல் எம் சிங்வி குழு வந்து என்ன சொன்னாங்கன்னா அவங்க தான் வந்துட்டு அந்த குழு தான் வந்துட்டு நம்ம பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் வாங்கி தந்தாங்க. இது மூலமாக தான் எழுபத்தி மூணாவது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்து அட்டவணை பதினொன்று பன்னெண்டை வந்து சேர்த்தாங்க. Thank you.